ஆண்டவரின் மந்தை அமைதியில் வாழ வேண்டும். நான் இருந்தால் பிரச்சனை செய்வேன், நான் இருந்தால் பிரச்சனைகள் வரும், எனவே நான் ஒதுங்கிக் கொள்ளுகின்றேன். ஆண்டவரின் மந்தையில் இடம் பிடிப்பதே முக்கியமான இலக்கு, கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான இலக்கு. கர்வமும் அகங்காரமும் கொண்ட நாவன்மையில் வைத்திருக்கும் நம்பிக்கையை விடுத்து அடக்கத்தோடு உங்களையே கையளியுங்கள். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம் இந்த தவக்காலத்தில் நம்மையே இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்புடைய விதத்தில் வாழ துடித்து கொண்டிருக்கின்றோம். திரு அவை தந்தையரின் காலத்தில் இதுவரை என்னென்ன வழிமுறைகளில் எல்லாம் எதற்கெல்லாம் பாவ மன்னிப்பை மக்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நிகழ்ந்ததை நாம் பார்த்தோம். இன்று திரு அவை தந்தையர்களுள் சிலர் நமக்கு நம்முடைய நல் வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை பற்றி பார்ப்போம். 96ஆம் ஆண்டு ரோமை நகர ஆயராக இருந்த முதலாம் கிளமெண்ட் என்பவர் கொரிந்து நகர மக்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகின்றார். காரணம், கொரிந்து நகரில் திருத்தூதர்களால் நியமிக்கப்பட்ட மூப்பர்களுக்கு எதிராக ஒரு சிலர் கிளர்ச்சி செய்து மக்களிடையில் பிளவினை ஏற்படுத்துகின்றார்கள். எனவே கொரிந்து நகர திருச்சபையின் பெயர் களங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் மீண்டும் அந்த நகர கிறிஸ்தவ மக்களுக்கு நல்ல பெயர் வர வேண்டும் என்றால் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கருதி ரோமை நகரிலிருந்து ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகின்றார். அதில் பிளவுகளை பிணக்குகளை ஏற்படுத்தியவர்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பரிந்துரை இதுதான்.
கொரிந்து நகர மக்களுக்கு கிளமெண்ட் எழுதிய முதல் கடிதம் 48வது அதிகாரம் 1-6 வரை இருக்கக்கூடிய வசனங்களில் அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். கண்ணீரோடு ஆண்டவருடைய திருமுன் விழுவோம், தன்னலத்தை விடுத்து பொது நலத்தை நாடுவோம். இதுதான் இந்த வசனங்களின் மைய கருத்து. இரண்டு முக்கியமான படிப்பினைகள். பிளவுகளை ஏற்படுத்தி உண்மையான கிறிஸ்தவ தாகத்தை அகற்றிய, உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையையும் உறவையும் சீரழித்த அந்த கயவர்கள் ஆண்டவரின் திருமுன்னால் விழ வேண்டும். அதாவது பாவத்தை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து மனம் திருந்துவதாக வாக்களித்து அதற்கான பரிகாரத்தை தேடுகின்ற மனநிலையோடு ஆண்டவரின் திருமுன் விழ வேண்டும் என்று கேட்கின்றார். இந்த பிரிவினைக்கும் கிறிஸ்தவத்தை விடுத்து உலக போக்கில் பதவி ஆசை பிடித்தவர்களும் எதற்காக இவ்வாறு கலகம் செய்தார்கள்? தன்னலம். நான் உயரிய பதவியில் அமர வேண்டும், நான் மக்கள் மத்தியில் சிறப்பு பெற வேண்டும். எனவே அந்த தன்னலத்தை விடுத்து பொது நலத்தை நாடுங்கள் என்று இரண்டாவது அறிவுரையை கொடுக்கின்றார். பாவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், பொது நலத்தை நாடுங்கள். கொரிந்து நகர திருச்சபையின் பொது நலன் எது? அமைதி, நல்லுறவு, அனைவரும் ஒருங்கிணைந்து ஆண்டவரை நோக்கி ஆண்டவரின் பாதையில் நடப்பது. புனித கிளெமெண்ட் கூறுகின்றார், தன்னலம் எல்லா பாவங்களுக்கான அடித்தளம். தன்னலம் ஒருவரில் மேலோங்குகின்ற பொழுது நிச்சயமாக தான் விரும்புவதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகின்றது. எதை செய்தாலும் அதை அடைந்துவிட வேண்டும் என்கின்ற தேவையில்லாத துணிவும் நெஞ்சில் பிறக்கின்றது. எனவேதான் சூழ்ச்சி செய்து மற்றவர் மீது வசைபாடி இகழ்ந்து அவர்களுடைய பெயரை கெடுத்து நான் மேலே வர வேண்டும், நான் முன்னிலைக்கு வர வேண்டும் என்கின்ற துடிப்பு அவர்களிடையே ஏற்படுகின்றது. எனவே பொது நலத்தை நாடுங்கள், அனைவருக்கும் நல்லது எதுவோ அதையே சிந்தித்து அதையே முடிவு செய்து அதையே செயல்படுத்துங்கள் என்று கூறுகின்றார். அடுத்ததாக 54வது அதிகாரம் 1-3 வரை இருக்கக்கூடிய வசனங்களில் உன்னதமான மனசாட்சி என்றால் என்ன, மேன்மை மிக்க மனசாட்சி என்றால் என்ன? ஒருவேளை இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு, இந்த பாவ சூழ்நிலைக்கு நான் காரணமாக இருந்தால் நான் என்னை அந்த இடத்திலிருந்து விலக்கிக் கொள்ள வேண்டும். விலக்கிக் கொள்வது மட்டுமல்ல, திருச்சபையில் பெரும்பகுதியினர் என்ன தண்டனையை எனக்கு கொடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அந்த தண்டனையை ஏற்று அதை செய்து முடிப்பேன் என்கின்ற உறுதிப்பாடு. தன்னைத்தானே பரிசோதனை செய்து கொள்ளுதல். நான் தான் காரணமா அந்த பாவத்திற்கு? இந்த பிளவுக்கும் பிணக்குக்கும் நான் தான் காரணமா? ஆன்ம சோதனை செய்து பார்த்தல். ஒருவேளை நானாக இருந்தால் அதிகமான மக்கள் என்ன கூறுகின்றார்களோ, பெரும்பான்மையினர் என்ன கூறுகின்றார்களோ அதை நான் பொது நலத்திற்காக செய்ய வேண்டும். ஏனென்றால் மூப்பர்களின் தலைமையில், அதாவது ஆயரின் தலைமையில் ஆண்டவரின் மந்தை அமைதியில் வாழ வேண்டும். இதுவே பொதுநலம். ஆண்டவரின் மந்தை அமைதியில் வாழ வேண்டும். நான் இருந்தால் பிரச்சனை செய்வேன், நான் இருந்தால் பிரச்சனைகள் வரும், எனவே நான் ஒதுங்கிக் கொள்ளுகின்றேன். இதுவே உன்னதமான மேன்மை மிக்க மனசாட்சியாக இருக்கும் என்று அவர் பரிந்துரைக்கின்றார். அத்தகைய கயவர்கள் உன்னதமான மனசாட்சியை மீண்டும் பெற்றுக்கொண்டு தங்களை தாங்களே ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதே வேளையில் 56வது அதிகாரம் 1-2 வரை கீழ்கண்டவாறு கூறுகின்றார். பாவிகள் சாந்தமும் தாழ்ச்சியும் கொண்டு தவற்றினை உணர்ந்து கடவுளின் திட்டத்திற்கு பணிவார்களாக. எனவே பிறர் கூறக்கூடிய நல் அறிவுரைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாந்தமும் தாழ்ச்சியும் கொள்ள வேண்டும். அது இல்லாததால் தான் இருமாப்பு வருகின்றது. அந்த இருமாப்பு இருப்பதால் தான் தன்னலம் மேலோங்குகின்றது. எனவே சாந்தமும் தாழ்ச்சியும் ஒவ்வொரு கிறிஸ்தவரின் உள்ளத்திலும் குடியிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். 57ஆம் அதிகாரம் 1-2 வரை இருக்கக்கூடிய வசனங்களில் உண்மையான மனமாற்றத்தின் அடையாளத்தையும் கொடுக்கின்றார். உங்கள் இதயங்களில் முழந்தாள் படியிட்டு மூப்பர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். காலில் முழங்காலில் இருப்பது முக்கியமல்ல, இதயத்தில் இருங்கள். செருக்கினையும் தன்னலத்தையும் பெருமையையும் அகற்றி முழங்கால் படியிடுங்கள். உங்கள் இதயத்தில், உள்ளத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் இருக்கின்ற பொழுது இதயத்தில் நீங்கள் முழங்காலில் இருக்க முடியும். கர்வமும் அகங்காரமும் கொண்ட நாவன்மையில் வைத்திருக்கும் நம்பிக்கையை விடுத்து அடக்கத்தோடு உங்களையே கையளியுங்கள். பெருமிதத்தோடு பிறர் பார்வையில் ஏற்றம் காண விரும்புவதை விட ஆண்டவரின் மந்தையில் இடம் பிடிப்பதே மேலானது. ஒருவேளை இந்த சண்டை சச்சரவுகளுக்கு, பிளவுகளுக்கு நான் காரணமாக இருந்து என்னுடைய அதிகாரத்தை கொண்டோ என்னுடைய ஆணவத்தை கொண்டோ மற்றவர்களை அச்சுறுத்தியோ நான் உயர்ந்த பதவிக்கு வர முடியும், பெருமிதம் நான் கொள்ளலாம். ஆனால் நடுத்தீர்வைக்கு பின்பு ஆண்டவரின் மந்தையில் நான் சேர்த்து கொள்ளப்பட மாட்டேன். அதை ஏன் இன்றே உணர்ந்து தாழ்ச்சியோடு இருக்கக்கூடாது என்கின்ற வினாவையும் நமக்கு கொடுக்கின்றார். ஆண்டவரின் மந்தையில் இடம் பிடிப்பதே முக்கியமான இலக்கு, கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான இலக்கு. அதற்கு எதிராக எது இருந்தாலும் அதை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகின்றார். இறுதியாக 58வது அதிகாரம் 2வது வசனத்தில், என் ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள். கீழ்ப்படியாமையின் ஆபத்துக்களிலிருந்து விலகி ஓடுங்கள், ஆண்டவரால் மீட்கப்பட்டவருடன் சேர்த்து கொள்ளப்படுவீர்கள். கீழ்ப்படியாமை, குறிப்பாக திருச்சபையின் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு கீழ்ப்படியாமை மிகப்பெரிய பாவம் என்பதை அவர் உணர்த்துகின்றார். என்னுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள். எதற்காக? அவருடைய காலத்திலும் அவருடைய மறைமாவட்டத்திலும் ரோமை மறைமாவட்டத்தில் இதே போன்று அதிகார போட்டி இருந்தது. அது இருக்கின்ற பொழுது கிளெமெண்ட் தானாக விலகி கொண்டார். பேதுருவால் ஆயராக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்த போதிலும் அவர் மற்றவர்களுக்கு அதை விட்டு கொடுத்து விலகினார் என்று திருச்சபையின் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இதுவே பரிந்துரையாக இருக்கின்றது. அதாவது பாவிகளை தண்டிக்க வேண்டும், அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்பது புனித கிளெமெண்டின் பரிந்துரை அல்ல. மாறாக அவர்களையும் மீட்டு கொண்டு வர வேண்டும், கடவுளின் மந்தையில் அவர்களும் இடம்பெற வேண்டும் என்கின்ற உன்னதமான நோக்கில் இந்த கடிதத்தை எழுதுகின்றார். எவ்வாறு அவர்கள் கீழ்ப்படியாமையிலிருந்தும் தன்னலத்திலிருந்தும் விடுபட்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாக திருச்சபையின் நல்ல அங்கத்தினராக மாற வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இந்த மடலில் இருக்கக்கூடிய அனைத்து அறிவுரைகளையும் இரண்டு வார்த்தைகளில் நாம் அடக்கிவிடலாம். கிரேக்க மொழியில் பைதேயா, மெத்தனோயா என்கின்ற இரண்டு வார்த்தைகள். அதாவது அறிவுரை, மனமாற்றம். அறிவுரை எதற்கு கொடுக்கப்படுகின்றது? உண்மையான மனமாற்றத்திற்காக. அறிவுரை அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, தண்டிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர்களை மனம் மாற்றி மீண்டும் கடவுள் பக்கம் கொண்டு வருவதற்காக என்பதுதான் அவருடைய திருத்தக்கூடிய பண்பின் உள்நோக்கமாக இருக்கின்றது. இதுவே திருச்சபையில் பாவிகளை பொறுத்தமட்டில் பாவ மன்னிப்பு கொடுப்பவர்களுடைய உள்ளார்ந்த நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு பாவி இருக்கின்றார் என்றால் அறிவுரை கொடுத்து உண்மையான மனமாற்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அவரை அழிப்பதற்கு அல்ல, வெறுத்து ஒதுக்குவதற்கு அல்ல. ஏனென்றால் ஆண்டவரே இரக்கமிக்கவராக இருக்கின்ற பொழுது ஆண்டவரின் பெயரால் மன்னிப்பு கொடுக்கக்கூடியவர்கள் ஆண்டவரை போன்றே இரக்கமுள்ளவர்களாக மீட்பை அவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டிய விதத்தில் அறிவுரை கொடுத்து திரு அவைக்கு மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இதற்கு ஒரு உதாரணத்தை கொடுக்கின்றேன். மிகப்பெரிய பாவியாகிய அகுஸ்தினாரை மனமாற்றிய மிலன் நகர பேராயர் புனித அம்புரோஸ் யாருக்கும் அச்சப்படுவது கிடையாது ஆண்டவரை தவிர. எந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் பாவம் செய்திருந்த பொழுதிலும் அந்த பாவத்தை சுட்டி காட்டி அவரை மனமாற அழைப்பு விடுக்கக்கூடிய உன்னதமான பண்பினை கொண்டிருந்தவர். அவருடைய காலத்தில் பேரரசன் தியோடோசியுஸ் என்பவர் ரோமையை ஆட்சி செய்து வருகின்றார். 378ஆம் ஆண்டிலிருந்து 392ஆம் ஆண்டு வரை அவர் பேரரசராக இருக்கின்றார். அவருடைய ஆட்சி காலத்தில் 390ஆம் ஆண்டு தெசலோனிகா என்கின்ற நகரில் ஒரு பெரிய கலவரம் வெடிக்கின்றது. அந்த கலவரத்திற்கான காரணம் என்ன தெரியுமா? தெசலோனிகா மக்கள் மத்தியில் பெயரையும் புகழையும் பெற்ற மிகச்சிறந்த தேரோட்டி ஒருவர் இருந்தார். தேர் ஓட்டுவதில் வல்லமை மிக்கவர். எனவே மக்களின் உள்ளத்தை கவர்ந்தவராக அவர் இருந்தார். அவர் மீது மக்கள் அளவில்லாத மகிழ்ச்சி கொண்டிருந்தார்கள். அவரை மக்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அந்த தேரோட்டியின் வாழ்க்கை ஒரு போர் வீரனுக்கு உகந்த வாழ்க்கையாக அமையவில்லை. அதாவது தான் தோன்றித்தனம், தன்னுடைய விருப்பம் போல் ஒழுங்கீன வாழ்க்கை வாழ்வது, இது அந்த நகரில் இருந்த ரோமை படை தளபதிக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவர் நேர்மையாளர். அவருடைய பெயர் போத்தேரிக் என்பது. கோத்திக் இனத்தவராகிய அவர் நேர்மையாளராக இருந்ததால் இந்த படைவீரனாகிய தேரோட்டியை அழைத்து கண்டிக்கின்றார். அதை கேட்காததால் அவனை சிறைச்சாலைக்கு அனுப்புகின்றார். உள்ளம் கவர்ந்த எங்களுடைய தேரோட்டியை சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட்டாயே என்று அவருக்கு எதிராக கலவரம் வெடிக்கின்றது. இந்த கலவரத்தில் மக்கள் அந்த படை தளபதியை கொன்று விடுகின்றார்கள். இது ரோமை பேரரசன் தெடோசியுசுக்கு மிகவும் பெரிய இழப்பாக இருக்கின்றது, மன வருத்தத்தையும் கொடுக்கின்றது. எனவே அந்த நகர மக்களை அழித்து ஒழிக்குமாறு கட்டளையிடுகின்றான்.
அன்று மட்டும் ஏறக்குறைய 7000 பேரை அந்த படை வீரர்கள் கொன்று குவிக்கின்றார்கள். 7000 பேரை கொன்றுவிட்டோம் என்று அவர்கள் கூறியவுடன் பேரரசரின் உள்ளம் பதை பதைக்கின்றது. ஒரு கிறிஸ்தவ பேரரசன். எனவே தன்னுடைய மனம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக மிலன் நகருக்கு ஓடுகின்றான். பேராயர் அம்புரோஸை சந்தித்து தன்னுடைய மனதை ஆற்றுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றான். இவ்வளவு பெரிய கொலைக்கு காரணமாக இருந்த பேரரசன் தன்னை சந்திக்க வருகின்றான் என்றவுடன் புனித அம்புரோஸ் அவருடைய இருப்பிடத்தை விட்டு சென்று விடுகின்றார். ஏனென்றால் பேரரசனை சந்திக்க விரும்பவில்லை. சந்தித்தால் நீ முழங்காலில் இருந்து பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், கோணியுடுத்தி சாம்பலில் அமர்ந்து தவ முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று கூறியிருப்பார். அது அரசனுக்கு மிகப்பெரிய இழிவை பெற்றுக் கொடுத்திருக்கும். அதை தவிர்ப்பதற்காக தன்னுடைய உறைவிடத்திலிருந்து அகன்று விடுகின்றார். சில நாட்கள் கழித்து பேரரசனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகின்றார். நீங்கள் சிறந்த முறையில் ஆட்சி செய்வது எனக்கு நன்றாக தெரியும். கிறிஸ்தவ மறையின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் தாவீதை போன்று நீங்கள் மிகப்பெரிய கொலை குற்றத்திற்கு உள்ளாகி இருக்கின்றீர்கள். தாவீதை முன்னோடியாக நீங்கள் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இன்று என்ன செய்ய வேண்டும்? தாவீதை போன்று நீங்கள் மனமாற்றம் பெற வேண்டும். தாவீதை போன்று நீங்கள் ஒருத்தல் முயற்சிகளை செய்ய வேண்டும். தாவீதை போன்று நீங்கள் பாவ மன்னிப்பு அடைய முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களை ஏற்றுக்கொள்வேன், இல்லை என்றால் ஆலயத்திற்குள் நுழைய விட மாட்டேன் என்று கூறுகின்றார். மேலும் தான் எதற்காக பேரரசர் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது அகன்றார் என்பதற்கான காரணத்தையும் சொல்லுகின்றார். நான் இருந்து அங்கு வெளிப்படையாக இவற்றை கூறியிருந்தால் மக்கள் முன்னிலையில் உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை உருவாகிவிடும். எனவே தனிப்பட்ட முறையில் மக்கள் மத்தியில் உங்களுக்கு களங்கம் இல்லாமல் உங்களை மனமாற்ற விரும்புகின்றேன் என்கின்ற காரணத்தையும் கொடுக்கின்றார். இதை வாசித்தவுடன் பேரரசன் மிகவும் மனம் கஷ்டப்பட்டு மீண்டும் மிலன் நகருக்கு பேராலயத்திற்கு ஓடி வருகின்றான். உண்மையான மனமாற்றத்திற்காக பேராலயத்திற்குள் நுழைந்தவுடன் தன்னுடைய அரச உடைகளையும் அரச ஆபரணங்களையும் கழட்டி வைத்துவிட்டு துயருக்கான உடைகளை அணிந்து கொண்டு முழங்காலிலிருந்து பாவ மன்னிப்பிற்காக தலை வணங்குகின்றான். அது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டு, அதாவது 391வது ஆண்டு தெசலோனிக்க நகருக்கு சென்று மக்கள் முன்பாக நின்று கொண்டு தான் செய்த பெரிய தவற்றிற்காக மன்னிப்பு கேட்கின்றான். அதன் பின் பேராயர் அம்புரோஸ் அவரை மீண்டும் கிறிஸ்தவனாக ஏற்றுக்கொண்டு திருப்பலியில் கலந்து கொள்ள அனுமதி கொடுக்கின்றார்.
இரண்டு முக்கியமான விஷயங்களை நாம் கண்ணோக்க வேண்டும். பேரரசராக இருந்தாலும் சரி, சாதாரண கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, குற்றம் குற்றமே என்று கூறக்கூடிய தைரியம். அது மட்டுமல்ல, இரண்டாவதாக எப்படியாவது ஒரு பாவியை மனம் மாற்றி மீண்டும் திருச்சபையின் உறுப்பினராக மகிழ்வோடு வாழ வைக்க வேண்டும் என்கின்ற பெருந்தன்மை. இதை பார்க்கின்ற பொழுது திரு அவை தந்தையரின் காலத்தில், அதாவது திருச்சபையின் தொடக்க காலத்தில், ஆயர்கள் குருக்கள் மக்களை எந்த விதத்திலெல்லாம் மனமாற்றி மீண்டும் ஆண்டவருடைய மந்தையில் அவரை சேர்த்து கொள்ள முடியும் என்கின்ற துடிப்போடு வாழ்ந்தது நமக்கு நன்றாக புலப்படுகின்றது. பாவத்தை பொறுத்த மட்டில் சமூகத்திற்கு எதிராகவும் மனித உயிரின் மாண்பிற்கு எதிராகவும் யார் குற்றம் செய்தாலும் சரி, அது குற்றமே. அவர்கள் கட்டாயம் மனம் வருந்தி தாழ்ச்சியோடு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதில் அந்த காலத்து திரு அவை தந்தையர்கள் உறுதியோடு இருந்தார்கள். எப்படி அவர்களால் உறுதியோடு இருக்க முடிந்தது? தங்களுடைய வாழ்வில் அப்பழுக்கற்ற வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்ததால் உண்மையான நம்பிக்கை நெஞ்சுரத்தோடு மற்றவர்களுடைய குற்றத்தை அடையாளம் கண்டு அவர்களுடைய பெயர் கெடாமல் அவர்களை கிறிஸ்தவ வழிக்கு கொண்டு வருகின்றார்கள். சமரசம்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் யதார்த்தம் என்கின்ற சூழல் உருவாகி இருக்கின்றதோ என்கின்ற ஒரு சிறிய அச்சம் இருக்கின்றது. சரி பரவாயில்லை, சரி பரவாயில்லை. குறிப்பாக சமூக நிலையில் உயர்ந்தவர்களை பொறுத்த மட்டில் எதை செய்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. யாராக இருந்தாலும் சரி, அது அவர்கள் பாடு, கடவுள் பாடு, கடவுள் பார்த்து கொள்ளட்டும் என்று நம்முடைய காலகட்டத்திலேயே இவ்வுலகிலேயே அவர்களை மனம் மாற்றி, உகந்த வழியில் மனமாற்றி, நட்பு வழியில் மனமாற்றி, அனைவருக்கும் ஏதுவான வழியில் மனமாற்றி மீண்டும் திரு அவையின் உறுப்பினராக, நல்ல உறுப்பினராக, இயேசுவுக்கு ஏற்ற முறையில் வாழ்க்கை நடத்தக்கூடிய விதத்தில் அறிவுரை கொடுத்து மனமாற்றுவது என்பது எட்டா கனியாகி விடுமோ என்கின்ற அச்சமும் நமக்கு இன்று இருக்கின்றது. நான் நல்வாழ்க்கை வாழ முயற்சி செய்து பிறரையும் நல்வாழ்க்கைக்கு அழைத்து வருவதே என்னுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கிறிஸ்தவரும் முனைப்போடு வாழ முயற்சி செய்ய வேண்டும். மற்றவர்களை மனம் மாற்றுவது, மற்றவர்களுக்கு அறிவுரை கொடுப்பது என்னுடைய கடமை இல்லை என்று நம்முடைய கிறிஸ்தவ கடமையை உதறி தள்ளிவிடக்கூடாது. குறிப்பாக திருச்சபையில் வழிகாட்டும் நிலையில் இருக்கக்கூடிய அனைவரும் நிச்சயமாக தூயதொரு வாழ்க்கை வாழ முனைப்போடு முயற்சி செய்து தன்னுடைய பராமரிப்பிற்கு கீழ் இருக்கக்கூடியவர்களையும் தூய வாழ்க்கையை நோக்கி அழைத்து வர புனித கிளமெண்டை போன்று, புனித அம்புரோஸை போன்று முனைப்போடு வாழ வேண்டும். அத்தகையதொரு வாழ்க்கைக்கு நம் காலத்தில் திருச்சபை மீண்டும் வருமா? வர முடியும். நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அதுவே இலக்காக இருக்க வேண்டும். இது திருச்சபையை வழி நடத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவ பெற்றோர், ஐயையோ நான் கண்டித்தால் என் மகன் மகள் அழுது விடுவார்கள், பின்னர் அவர்களை சிரிக்க வைப்பது மிக கடினம் என்று உதாசீனப்படுத்தக்கூடாது. தவறுகளை சுட்டி காட்டி அன்போடும் அரவணைப்போடும் அவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்குமான கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே கண்டித்து திருத்துதல் என்பது, அறிவுரை கொடுப்பது என்பது இகழ்வதற்காக அல்ல, புறக்கணிப்பதற்காக அல்ல, தண்டிப்பதற்காக அல்ல. மாறாக உண்மையான மனமாற்றத்தோடு மீண்டும் கிறிஸ்துவின் நல்லதொரு சகோதரனாக சகோதரியாக இவ்வுலகிலேயே திருச்சபையில் வாழ வைப்பது. ஒப்புரவு அருள் சாதனத்தின் நோக்கம் அனைவரையும் ஒன்றிணைத்து நல்வழியில் கிறிஸ்தவ பண்பில் வாழ வைப்பதே ஒழிய இவன் பாவி இவள் பாவி என்று அவதூறு கூறி இகழ்வதற்கு அல்ல. அனைவரையும் ஒன்றிணைத்து கடமையுணர்வோடு வாழ கடவுள் இந்த தவக்காலத்திலிருந்து நமக்கு அருளையும் ஆசியையும் கொடுத்து வழி நடத்துவாராக.